பேர் கொடுத்துட்டு யாரும் வராமல் இருக்காங்களா? இல்லை, இங்கே எங்கே கம். ஏய், நீங்கள் 3 பேர் வாங்கண்ணா. எங்கடா லீடர்ஸ் எங்கடா? ஓ சைடில் ஆள் இல்லை. ஓ சைடில் வந்துட்டாங்களாடா? ஓ சைடில் யாரும் வரவங்க இருக்காங்களா? ஓகே, கம். பரவாயில்ல, யார் வந்தாலும் வராட்டி. இப்போ நான் என்னன்னா மிஸ் ஆகிடக்கூடாது. இங்கேருந்து நம்ம கிளம்ப போகிறோம்.
விக்கிரவாண்டியில நடக்கிற vijay அவர்களோட தமிழக வெற்றி கழக மாநாட்டுக்கு சென்னையில இருந்து ஒருத்தர் சைக்கிள்லயே கிளம்பி இருக்காருங்க. ஆமாங்க, பிரபல நடிகரான சவுந்தரராஜா அப்படிங்கிற இவரு விக்கிரவாண்டி வரைக்கும் இப்போ சென்னையில இருந்து சைக்கிள்லயே போக போறதா பேரணிய ஆரம்பிச்சிருக்காரு. இவரை சுந்தரபாண்டியன், வருத்தப்படாத வாலிபர் சங்கம், ஜிகர்தண்டா இந்த மாதிரி படங்கள்ல நீங்க பார்த்திருக்க முடியும். பிகில் படத்துல vijay அவர்களோட சேர்ந்து நடிச்சதுல இருந்தே இவர் vijay கூட ரொம்பவே நெருக்கமாயிட்டாரு அப்படின்னு சொல்லப்படுது. அண்ட் அதனால இப்போ இந்த தமிழக வெற்றி கழக கட்சியிலும் இவர் இணைய இருக்காராம். அண்ட் அதனை முன்னிட்டு சென்னையிலிருந்தே சைக்கிள்ல விக்கிரவாண்டி வரைக்கும் பேரணியா போக போறாராம். அண்ட் இவர் கூட தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த தொண்டர்கள் இன்னும் சிலரும் கலந்துக்கிறாங்கன்னு சொல்றாங்க. அண்ட் தமிழக வெற்றி கழகத்தோட அந்த பேரணியில கலந்துக்க சென்னையில இருந்து இப்போ சைக்கிள்ல புறப்பட ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ நாளை ஞாயிற்றுக்கிழமை மாலை நடக்க போற அந்த பேரணிக்கு இவர் இப்பவே கிளம்பி போய் சேர்ந்துருவாரு அப்படின்னு சொல்லப்படுது. அண்ட் போற வழியில மரக்கன்று நடற பிளான்லாம் இருக்கா. அண்ட் இவங்க கொஞ்சம் மெதுவா ரெஸ்ட் எடுத்துட்டு ஒரு நாள் ஃபுல்லா எடுத்து நாளைக்கு போய் பேரணியில கலந்துப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆக்டர் சவுந்தரராஜா கூட சேர்ந்து இன்னும் 250 தொண்டர்கள் இந்த பேரணியில சைக்கிள் மூலமாவே போய் கலந்துக்க போறதா இப்போ தகவல் வந்திருக்கு. அண்ட் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான செய்திகளை தெரிஞ்சுக்க மறக்காம Thangam TVயை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.